முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அம்மையார் அவர்களை பாராட்டியே ஆக வேண்டும். திமுக இளைஞரணி செயலாளர், tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள் பேச்சு. வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வருகின்றார்கள். அந்த வகையில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் tamilnadu முழுவதும் தொகுதி வாரியாக மூன்று நாட்களுக்கு பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை அறிவிப்பின்படி தொடர்ந்து கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த திமுகவின் பொதுக்கூட்டத்தில் திமுக இளைஞரணி செயலாளர் திரு udhayanithistalin அவர்கள் பங்கேற்று பேசினார். அப்போது அவர் பேசுகையில், புதிய கல்விக் கொள்கையில் எட்டாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு என்கின்றார்கள். நமது குழந்தைகளை படிக்கக்கூடாது என புதிய தேர்வுகளை திணிக்கின்றார்கள் ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவினுடைய அரசு. குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையர் jayalalitha அவர்கள் இருக்கும் வரை தமிழகத்திற்குள் neet தேர்வு வரவே இல்லை. அவர் தமிழ்நாட்டிற்குள் neet தேர்வை நுழைய விடாமல் பார்த்து கொண்டார். neet விவகாரத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களை பாராட்ட வேண்டும். அவர் மறைந்ததும் திருட்டுத்தனமாக மத்திய அரசான பாஜகவிற்கு பயந்து அடிமையாக செயல்பட்டு மாநில உரிமைகளை அவர்களிடத்திலே அடகு வைத்த edappadipalanisamy-யின் அதிமுக ஆட்சியில்தான் neet தேர்வு தமிழகத்திற்குள் வந்தது. neet தொடர்பாக அரியலூர் அனிதா முதல் குரோம்பேட்டை ஜெகதீசன் வரை இருபத்தோரு மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என குறிப்பிட்டு பேசினார் திரு udhayanithistalin அவர்கள்.